Hi friends, welcome to flower queen vlogsங்க. மொச்சக்கொட்டை வந்துங்க ஒரு கா கிலோ மொச்சக்கொட்டை வந்துங்க ஓவர் நைட்டில் ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சு தண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூளை ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. கல்லுப்பு போட்டுக்குங்க. அந்த மொச்சக்கொட்டைக்கு அளவாக கல்லுப்பு இந்த அளவு போட்டால் போதுங்க. போட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி வச்சு 3 விசில் விட்டு எடுத்துக்குங்க. 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கு தேவையான வெங்காயம், சின்ன வெங்காயங்க 10-15 வெங்காயம் நானுங்க நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டு 3 பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சுக்கலாங்க. மொச்சக்கொட்டையை விசில் எடுத்துகிட்டு எடுத்து பார்த்துக்கலாம். வெந்துருச்சுங்க. தண்ணி வடிகட்டிக்கலாம். மொச்சக்கொட்டையில் இருக்கிற தண்ணி வடிகட்டிட்டு அப்புறம் தாளிச்சிடலாங்க. நம்ம ஒரு ஜல்லடை இருந்ததுன்னா அதில் எடுத்து போட்டு வடிச்சிருங்க. அடியில் ஒரு குண்டா வச்சுங்க, அப்போ தான் தண்ணி அதுக்குள்ள ரெடி பண்ணி வச்சுட்டுங்க. மொச்சக்கொட்டையை ஒரு தட்டில் மாற்றிட்டேங்க. ஒரு வாணலி வச்சு வாணலி சுடணும். ஆயில் 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. கல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரியணும். கடலப்பருப்பு உளுந்த பருப்பு பொன்னிறமாக வரணுங்க. நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடு நம்ம மொச்சக்கொட்டைங்கிறனால வாய்வுங்க கருவேப்பிலை, அதோடு நம்ம வந்து பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கீற்று கட் பண்ணி போட்டுக்கிறேங்க. வெங்காயம் 15-20 வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுங்க. 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிட்டுங்க. இது வந்து நம்ம சும்மா சாப்பிட்றதா இருந்தால் இஞ்சி இதெல்லாம் போடலாங்க. இது வந்து கடவுளுக்கு படைக்கிறனால இஞ்சி போடலைங்க. நான் மொச்சக்கொட்டையை எடுத்து வேக வச்ச மொச்சக்கொட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. மொச்சக்கொட்டையிலையும் உப்பு போட்டிருக்கிறனால இதில் உப்பு போட வேண்டியது இல்லைங்க. லைட்டாக வேணால் வெங்காயத்துக்கொசரம் நம்ம லைட்டாக உப்பு சால்ட்டு போட்டிங்கன்னா போதுங்க. இதோட மல்லித்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. தேங்காயும் சில்லு சில்லாக போட்டிருக்கேங்க. நீங்கள் தேங்காய் திருவி கூட போட்டுக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு அந்த பச்சை வாடை போகிறதுக்கு பெரட்டி விட்டுட்டு கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாங்க. அதுக்கப்புறம் அடுத்தது நாம் கடையல் சாம்பார் ரெடி பண்ணிடலாங்க. அதுக்கு கத்திரிக்காய் 50 கிராமு, கேரட் 50 கிராமு, பீன்ஸுங்க ஒரு பாசிப்பருப்பு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் போட்டுங்க. துவரம் பருப்பு ஒரு கைப்பிடி போட்டுங்க. ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி ஊற வச்சு கழுவி எடுத்துடலாங்க. கழுவி எடுத்துட்டுங்க. சுத்தமாக கழுவி எடுத்துடுங்க. 2 தடவை கழுவி எடுத்துகிட்டு அதுலேயே நம்ம குக்கர்லேயே நம்ம வந்து பீன்ஸு கட் பண்ணி வச்சுருக்குறோங்க நீள வாக்கில். அடுத்தது கேரட்டு வட்ட வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்குறோங்க. கத்திரிக்காய் ஒரு 5 கத்திரிக்காய் நல்லா கட் பண்ணி போட்டுட்டேங்க. இதோட நீங்கள் முருங்காயும் போடலாம். ஆனால் இது வந்து கடையிறனால நான் முருங்காய் போட மாட்டேங்க. கத்திரிக்காய் போட்டுங்க. இதோட 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் வந்து இதுக்கு வந்து புளியெல்லாம் ஊற்ற மாட்டேங்க. இன்றைக்கி புளி இல்லாமல் தான் செய்வேங்க. 2 தக்காளி நல்லா பெரிய தக்காளியை கனிஞ்ச தக்காளியை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. போட்டுட்டு மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிடுங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுக்கலாங்க. அதோட கல்லுப்பும் 1 ஸ்பூன் போட்டுக்குங்க. நீங்கள் தேவையான அளவு போட்டுக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பருப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு கல் போட்டுக்குங்க. கல் போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுறலாங்க. கலக்கி விட்டு இதுக்கு தேவையான வீட்டில் அரைச்ச 1.5 டீஸ்பூன் சாம்பார் தூள் போட்டிருக்கிறேங்க. போட்டுட்டு நம்ம வந்து பூண்டு ஒரு 3 பல் பூண்டு ஒரு கலக்கிடலாங்க. ஒரு 3 பல் பூண்டு தொளிச்சிட்டு வந்துடலாங்க. அதையும் இதோடு வந்து நம்ம ஆட் பண்ணணுங்க. 3 பல் பூண்டும் 10 சின்ன வெங்காயம் முழுசாக போட்டுருங்க. தொளிச்சு முழுசாக போட்டுறணுங்க வெங்காயத்தை. போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சின்ன கடாயில் தாளிச்சிடலாங்க. 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டுங்க. கடுகு 1 ஸ்பூன், கடலப்பருப்பு உளுந்த பருப்பு 2 அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதோட கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கீற்று கருவேப்பிலை, இது சாம்பாருக்குங்க. ஒரு கீற்று கருவேப்பிலையும் வரமிளகாய் ஒன்று போட்டுக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் சாம்பார் தூள்லேயே மிளகாய் வந்து அதிலேயே அதிகமாக போட்டுருக்கறனால ஒரு வரமிளகா மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் குண்டு மிளகா இருந்தாலும் போடலாங்க. ஒரு 3 மிளகா. பூண்டு வந்துங்க ஒரு 7 பல் பூண்டு தட்டி போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. இதோட நம்ம பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணி போட்டுக்கலாங்க. போட்டு கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டுங்க. பாருங்கள், பெருங்காயத்தூள் போட்டேன். எடுத்து நம்ம சாம்பாரில் போட்டுக்கலாங்க. அது 4 விசில் விட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அது விசில் எடுத்துட்டுங்க குக்கர்லேருந்து விசில் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இதையும் போட்டுடலாங்க. சாப்பாடு ஒரு பக்கம் விசில் வந்துருச்சுங்க. அது 2 விசில் விட்டு அது 1 டம்ளர் அரிசி போட்டிருக்குறாங்க, காப்பிடி அரிசி. அது விசில் வந்துருச்சுங்க. அது 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சாம்பாருக்கு குக்கரில் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு மத்து வத்துங்க. இது நான் டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி சாம்பார் பண்ணுறேங்க. பாருங்கள், ஒரு மத்து வச்சு இப்படி கடைஞ்சிருங்க. சூப்பராக இருக்குங்க. காயோட இது சாம்பார் தூள், வெங்காயம், பூண்டு எல்லாத்தோடையும் சேர்ந்து ஒரு கடை கடைஞ்சிருங்க. சாப்பாட்டுக்கும் நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. காலையில் இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பணியாரத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. இதோட நீங்கள் வடையெல்லாம் பண்ணால் கூட ஊற வச்சு சாப்பிட்லாங்க. தாளிச்சதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த கடையல் சாம்பாரில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் அதிலேயே விட்டுறலாங்க.
இதுக்கு நீங்கள் நெய் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு நெய் வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு கலக்கலக்கி விட்டு 5 நிமிஷம் அடுப்புலேயே வச்சுருக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து நான் வேறு பவுலில் மாற்றிக்கிறேங்க. ஏன்னா குக்கர் வந்து தேவைப்படுதுங்க. வேறு பவுலில் மாற்றிட்டு தேவையான அளவு கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் கிள்ளி போட்டுடலாங்க. ஒரு கீத்து கொத்தமல்லி தலையும் கிள்ளி போட்டு மூடிடலாங்க. சாப்பாடு, சாம்பார், மொச்சக்கொட்டை பொரியல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை தூவி இதையும் மூடிடலாங்க. இதுக்கு நான் புளியெல்லாம் போட மாட்டேங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுங்க. வாசலில் தண்ணி வச்சாச்சுங்க. விளக்கு பற்ற வச்சுட்டு வீட்டுக்குள்ளேயும் படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சுங்க. Thank you for வாட்சிங் மக்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.